அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி இப்னு மாஜாவில் நாலாயிரத்தி பத்தொன்பதாவது எண்ணில் இடம்பெறுகிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், யா மஅஷரல் முஹாஜிரீன் என்று முஹாஜிர்களை அழைக்கிறார்கள், முஹாஜிர்களே என்று அழைக்கிறார்கள். அழைத்து இதிலே சொல்லக்கூடிய செய்திகள் முஹாஜிர்களுக்கு மாத்திரம் உரியவைகள் அல்ல, ஒட்டுமொத்த எனது சமூகத்துக்கும் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள். அதாவது ஐந்து விடயங்கள் இதில் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். ஐந்து விடயங்கள். இந்த ஐந்து விடயங்கள் அவற்றின் மூலம் நீங்கள் சோதிக்கப்பட்டால் அல்லாஹுடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அவைகள் அவைகளை வந்து நீங்கள் காண நேரிடுவதிலிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியிலே குறிப்பிடுகின்றார்கள். எவ்வாறு அந்த செய்தியுடைய அந்த வாசகம் அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வ அஊது பில்லாஹி அன் துத்ரிகூஹுன்ன, அதாவது அவைகளை நீங்கள் அடைவதிலிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். உண்மையில் என் அருமையான சகோதரர்களே, அந்த சிறந்த நூற்றாண்டிலே வாழ்ந்த நபித்தோழர்கள் இவைகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். ஆனால் இன்று நாம் வாழக்கூடிய நிலையை பார்க்கின்ற போது இதில் சொல்லப்படுகின்ற ஒவ்வொன்றும் சமூகத்தில் பரவி கிடக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் காண முடிகிறது. அதில் முதலாவது விஷயம் சொல்கிறார்கள், லம் தல்ஹரில் ஃபாஹிஷத்து ஃபி கௌமின் கத் ஹத்தா யுஅலினு பிஹா இல்லா ஃபஷா ஃபீஹிம் தாஊன் வல் அவ்ஜா அல்லத்தி லம் தகுன் மதத் ஃபி அஸ்லாஃபிஹிம் அல்லதீன மதவ் என்பது முதல் விஷயம். அதாவது ஒரு சமூகத்தில் மானக்கேடான செயல் பகிரங்கமாக செய்யும் அளவுக்கு தோன்றினால் அவர்களுடைய முன்னோர்களிடம் காணப்படாத கொள்ளை நோய்களும் புதிய வியாதிகளும் அவர்களிடையே பரவும்.
இது முதல் விஷயம். அன்பிற்குரிய அருமையான சகோதரர்களே, இன்று நாம் வாழக்கூடிய சூழலை எடுத்து பார்க்கின்ற போது, அதாவது மானக்கேடானவைகளுக்கு, அனாச்சாரங்களுக்கு பகிரங்கமாக அழைப்பு விடுக்கப்படுகின்ற, அவைகள் பகிரங்கமாக அரங்கேற்றப்படுகின்ற, அவைகள் சமூக அங்கீகாரம் பெற்றுவிட்ட, அது சட்டத்தாலே அதற்கு அனுமதி வழங்கப்பட்டுவிட்ட ஒரு மோசமான காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியான ஒரு மோசமான காலத்தில் தான் நாம் என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இது என்ன செய்யும் என்று சொன்னால், முன்னர் இல்லாத அந்த நோய்கள், முன்னர் இல்லாத நோய்கள் பரகு பரவுவதற்கு அது காரணமாக ஆகிவிடும். எனவே நறுமையான சகோதரர்களே, அது அதை மாத்திரமல்ல, அது பஞ்சத்தையும் கொண்டு வரும். முன்னர் இல்லாத அந்த பசியை, பட்டினியை அது கொண்டு வரும். எனவே பாவங்கள் என்பவைகள் அல்லாஹுடைய பரக்கத்தை இல்லாமலாக்கக்கூடியவைகள். பாவங்கள் என்பவைகள் வாழ்வாதார நெ வாழ்வாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடியவைகள். அது மாத்திரம் அல்லாமல் எவ்வளவுதான் வைத்தியத்துறை முன்னேறிவிட்டாலும், அதாவது புது புது நோய்கள் அதிகரிக்கின்றனவை தவிர, அதிகமானவர்கள் இன்று தங்களுடைய நோய்களைத்தான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். முன்னர் கேள்விப்படாத நோய்களெல்லாம் உருவாகி கொண்டிருக்கின்றன என்ற நிலைகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். கொரோனாவை நாம் எடுத்து பார்த்தாலும் உண்மையில் அதில் கடுமையாக அந்த ஐரோப்பிய நாடுகள் பாதிக்கப்பட்டதையெல்லாம் நாம் பார்த்தோம். ஆனாலும் என் அருமை சகோதரர்களே, எத்தனை பேர் பாவங்களிலிருந்து விடுபட்டார்கள், பாவங்களிலிருந்து தங்களை மீட்டிக் கொண்டார்கள், படைத்த ரப்பை அறிந்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கின்ற போது அது மிகவும் கவலைக்குரியதாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் செய்தியாக இதை குறிப்பிட்டார்கள். அடுத்து அதிலே என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், வலம் யன்குசுல் மிக்யால வல் மீசான இல்லா உஹிது பிஸ்ஸினீன் வஷித்தத்தில் மஊன வஜௌரி சுல்தானி அலைஹிம் என்று குறிப்பிடுகிறார்கள். அளவையும் அளவையிலும் நிறுவையிலும் குறைவு செய்தால் பஞ்சம், அதேபோன்று கடுமையான வாழ்க்கை சும சுமை மற்றும் ஆட்சியாளர்களின் அநீதி ஆகியவற்றால் அவர்கள் ஆட்படுத்தப்படுவார்கள். அன்பிற்குரிய அருமையான சகோதரர்களே, எனவே அல் ஜஸாவு மின் ஜின்சில் அமல் என்ற அரபில் ஒரு பழமொழி இருக்கிறது. கூலி என்பது அந்த அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப எந்த வகையான செயல்களோ அதே போன்றுதான் கூலிகளும் அமையும். எனவே இவர்கள் மக்களுக்கு அநியாயம் செய்ய ஆரம்பிக்கின்ற போது இவ்வாறு அளவை நிறுவையிலே குறைவு செய்தால் என்ன செய்யும், பஞ்சம் உருவாகும். அதே போன்று அநீதியான மோசமான ஆட்சியாளர்களால் அவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கை சுமைகள் வெறுமனே அவர்கள் நினைக்கலாம், அளவை நிறுவையிலே மோசடி செய்கின்ற போது நாம் ஏதோ பெரிய அளவில் லாபம் ஈட்டிவிட்டோம் என்று அவர்கள் நினைக்கலாம். ஆனால் அது அவர்களுடைய வாழ்க்கையில் நெருக்கடியைத்தான் உரு உருவாக்கும், வாழ்க்கை சுமையைத்தான் உருவாக்கும், பஞ்சத்தைத்தான் அது உருவாக்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, அண்மையில் கூட நீங்கள் பார்க்கலாம், இலங்கையில் அதாவது கடுமையான பாதிப்பு ஏற்பட்டது, கடுமையான இழப்புகள் ஏற்பட்டன. அப்படியான சூழலில் கூட சில வியாபாரிகள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தங்களுடைய பொருட்களை எல்லாம் பதுக்க ஆரம்பிக்கிறார்கள், விலையை அதிகப்படுத்துகிறார்கள், விலையை கூட்டுகிறார்கள். இவ்வளவு பெரிய அழிவு ஏற்பட்டும் திருந்தி கொண்டதாக திருந்தியதாக தெரியவில்லை என்ற நிலைகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். என் அருமையான சகோதரர்களே, எனவே இது இதிலே வரக்கூடிய இரண்டாவது விடயம், இந்த ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிட்ட விடயம். எனவே அளவை நிறுவையில் மோசடி செய்யக்கூடாது. அல்லாஹு தாலா குர்ஆனில் அதை கடுமையாக எச்சரிக்கிறான். வைலுல்லில் முத்தஃபிஃபீன் அல்லதீன் இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன் வைதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன் அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன் லியௌமின் அதீம் யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். இந்த வசனங்களில் அல்லாஹு தாலா அளவை நிறுவையில் மோசடி செய்பவர்களுக்கு கேடு. அவர்கள் வாங்கும் போது நிறைவாக அளந்து வாங்குகிறார்கள், ஆனால் கொடுக்கும் போது என்ன செய்கிறார்கள்? அளவை நிறுவையிலே அவர்கள் குறைவு செய்து விடுகிறார்கள். இவர்கள் நாளை மறுமையில் படைத்த ரப்புக்கு முன்னால் எழுப்பி விசாரிக்கப்படுவார்கள் என்பதை இவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? அந்த மகத்தான நாளுக்காக என்று அல்லாஹு தாலா மறுமையை சொல்லி இவர்களை அச்சுறுத்துகிறான், இவர்களை அல்லாஹு தாலா எச்சரிக்கின்றான் என்பதை நாம் குர்ஆனிலே பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த செய்தியில் நபி அவர்கள் குறிப்பிட்ட இரண்டாவது விடயமாக இந்த விடயம் இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது விடயம் என்ன அருமை சகோதரர்களே, வலம் யம்னஉ ஸகாத அம்வாலிஹிம் இல்லா முனிஉல் கத்ர மினஸ் ஸமா வலௌல வலௌலல் பஹாயிமு லம் யும்தரு என்று அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிட்டார்கள். அதாவது அவர்கள் தங்களுடைய அந்த ஜக்காத்தை வழங்க தவறினால், தங்களுடைய செல்வத்தில் ஜக்காத்தை அவர்கள் வழங்க த தவறினால் வானத்திலிருந்து மழை தடுக்கப்படும், கால்நடைகள் மட்டும் இல்லை என்றால் அவர்கள் மீது மழையை பொழியாது என்று இந்த செய்தி சொல்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, செல்வத்துக்குரிய ஜக்காத் என்பது அதாவது மிக குறைந்த சதவீதம், இரண்டரை வீதம், இரண்டரை வீதம் தான் கொடுக்க வேண்டும். அதுவும் அந்த நிசாபை அளவை அடைந்து விட்டால் தான் கடமையாகும். வருடத்துக்கு ஒரு முறை தான் நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு இருக்கக்கூடிய இந்த ஜக்காத்தை இவர்கள் கொடுக்க தவறினால், இந்த ஜக்காத்தை இவர்கள் கொடுக்க த தவறினால் அதாவது மழை அல்லாஹ் தடுப்பான். கால்நடைகள் இல்லை என்றால் அவர்களுக்கு மழையை பொழியாது.
இது அல்லாஹுடைய கடுமையான கோபத்தை காட்டுகிறது. இந்த செயல்கள் எல்லாம் என்ன செய்கிறது? இவ்வாறு நடக்கும்போது அல்லாஹுடைய கோபத்துக்குரிய செயல்களாக இந்த செயல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர், இவர்களிடத்தில் இந்த இவ்வாறான சூழ்நிலையில மனிதர்களை விட கால்நடைகள் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்த ஒரு நிலைக்கு இவர்களுடைய செயல்பாடுகளின் காரணத்தால் இவர்களுடைய நிலை அவ்வளோ கீழ்நிலைக்கு சென்று விடுவதை பார்க்கின்றோம். எனவே ஜக்காத்தை நமது சமுதாயத்தில் எத்தனை பேர் கணக்கு பார்த்து கொடுக்குறாங்க? அவர்கள் ஜக்காத்தை வழங்குவதற்கு தகுதியுடையவர்களாக இருந்தும் அதை கணக்கு பார்த்து கொடுக்கக்கூடியவர்கள் நமது சமூகத்தில் எத்தனை பேர் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அடுத்து நான்காவதாக என் அருமை சகோதரர்களை சொல்கிறார்கள், வலம் யன்குது அஹதல்லாஹி வ அஹத ரசூலிஹி இல்லா சல்லத்துல்லாஹு அலைஹிம் அதுவம் மின் கைரிஹிம் ஃபஅஹது பஅத மா ஃபீ ஐதீஹிம் என்று குறிப்பிட்டார்கள். அதாவது அவர்கள் அல்லாஹுடனும் அவனுடைய தூதருடனும் செய்த ஒப்பந்தத்தை முறித்தால் அல்லாஹ் அவர்களின் எதிரிகளை அவர்கள் அல்லாதோரிலிருந்து அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தச் செய்து அவர்களின் கைகளில் உள்ளவற்றில் சிலவற்றை பறித்து கொள்ளச் செய்வான். எனவே இங்கு இந்த சூழ்நிலை உருவாவதற்கு காரணம் என்ன? படைத்த ரப்போடு செய்த ஒப்பந்தம், அந்த அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அடிபணிந்து வாழுதல், அல்லாஹுடைய தூதரை பின்பற்றுதல் என்ற இந்த ஒப்பந்தத்தை அவர்கள் முறிக்கின்ற போது முறிக்கின்ற போது அல்லாஹ் என்ன செய்கிறான்? அதாவது எதிரிகளை அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் சாட்டுகிறான். எதிரிகளை அல்லாஹ் அவர்களுக்கு எதிராக சாட்டுகிறான். அது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய இருப்பிடங்கள், அவர்களுடைய சொத்து சுகங்கள் இவைகளிலெல்லாம் அவர்கள் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிப்பார்கள் என்ற நிலை. இதற்கான காரணம் என்ன? அவர்கள் அல்லாஹ்வோடு செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றாது. அல்லாஹ்வுடைய தூதரோடு செய்த ஒப்பந்தம் என்றால் என்ன? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அப்போ இதற்கு நாம் கட்டுப்பட்டு வாழ வேண்டும். அல்லாஹ்வை நாம் முறையாக வணங்குவது, அவனுக்கு அடிபணிந்து வாழ்வது, அல்லாஹுடைய தூதரை நாம் பின்பற்ற வேண்டும். அப்போ இவைகள் மீறப்படுகின்ற போது, இந்த ஒப்பந்தம் மீறப்படுகின்ற போது இவ்வாறான இழிவான நிலையை முஸ்லிம் சமூகம் சந்திக்க வேண்டி இருக்கும் என்பதைத்தான் இந்த செய்தியில் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, சமூகம் இந்த இஸ்லாமிய உம்மத் கண்ணியத்தை மீள பெற வேண்டுமாக இருந்தால், இழந்திருக்கக்கூடிய அந்த அடையாளங்களை, கண்ணியத்தை அவர்கள் திரும்ப பெற வேண்டுமாக இருந்தால் அவர்கள் மார்க்கத்தின் பக்கம் திரும்ப வேண்டும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்பட வேண்டும். அதில் தான் அவர்களுக்கு உயர்வும் சிறப்பும் இருந்து கொண்டிருக்கிறது. இழிவிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள முடியும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் எப்படி கேட்கிறான் என்று சொன்னால், வமை யுஹ்னில்லாஹு ஃபமா லஹு மின் முக்ரிம். அல்லாஹ் இழிவாக்கிவிட்டால் அவனை கண்ணியப்படுத்துவது யார் என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, முஸ்லீம் உம்மத்துடைய சிறப்பும் உயர்வும் கண்ணியமும் எதில் இருக்கிறது என்றால் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் அடிபணிந்து கட்டுப்பட்டு வாழ்வதில் தான்.
அடுத்த அருமை சகோதரர்களே, இதிலே ஐந்தாவதாக இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று சொன்னால், வமாலம் தஹக்கும் ஐம்மத்துஹும் பி கிதாபில்லாஹ் வயத்தஹய்யரு பிமா அன்ஸலல்லாஹ் இல்லா ஜஅலல்லாஹு பஅஸஹும் பைனஹும். இது ஐந்தாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அதாவது அவர்களுடைய தலைவர்கள் அல்லாஹ்வின் வேதத்தின்படி ஆட்சி செய்யாத வரையிலும், அல்லாஹ் அருளியவற்றிலிருந்து சட்டத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளாத வரையிலும் அல்லாஹ் அவர்களுக்கிடையே சண்டை ஏற்படுத்துவான். எனவே முஸ்லீம் உம்மத்தில் பிளவுகள் பிரிவினைக்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கம், அந்த தீனின்படி அவர்கள் தீர்ப்பளிக்காதது, அந்த தீனின்படி தலைவர்கள், ஆட்சி தலைவர்கள் மக்களுக்கு மத்தியில் அவற்றை செயல்படுத்தாது, நடைமுறைப்படுத்தாது இருப்பது என்பது சமூகத்துக்குள்ளே பிளவுகள் வருவதற்கும் சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் காரணமாக அமைந்து விடுகிறது. எனவே அருமையான சகோதரர்களே, இன்று பலர் என்ன நினைக்கிறாங்க, அதாவது மார்க்கத்தை நிலைநாட்டுவதுதான் பிளவை உருவாக்குகிறது, மார்க்கத்தை நிலைநாட்டுவதுதான் சமூகத்திலே பிரச்சனைகளை உருவாக்குகிறது என்று தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் பிளவு எங்கு வரும் என்று சொன்னால், அவர்கள் மார்க்கத்தை செயல்படுத்தாத போதுதான், மார்க்கத்தின்படி அவர்கள் வாழாத போதுதான் முரண்பாடுகள், அவர்களுக்கு மத்தியில் சண்டை சச்சரவுகள் உருவாகும் என்பதை இந்த செய்தி கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே இந்த செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்கூட்டியே எச்சரிக்கை செய்த இந்த விடயங்கள். எனவே நம்மிடத்தில் எதில் குறைபாடு இருக்கிறது, எதில் பலவீனம் இருக்கிறது என்பதை நாம் கண்டறிந்து அவைகளை நாம் சீர் செய்ய வேண்டும். சமூகத்தில் என்ன பாவங்கள் பரவி கிடக்கின்றன என்பதை பார்த்து அவைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக இந்த செய்தி நாம் மார்க்கத்தின்படி மார்க்கத்தை பின்பற்றி வாழும்போதுதான் கண்ணியமும் உயர்வும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அதற்கு மாற்றமாக அநியாயங்கள் பெருகுகின்ற போது, அக்கிரமங்கள் பெருகுகின்ற போது, பிறருடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற போது அல்லாஹுடைய பிடி கடுமையானதாக இருக்கும் என்பதை நமக்கு இந்த செய்திகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. எனவே அன்பிற்குரியவர்களே, உண்மையில் நாம் உலக ரீதியாக உலக ரீதியாக தீர்வுகளை தேடுகிறோம், அது தவறென்று சொல்லவில்லை. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக இவ்வாறான சோதனைகள் வருவதற்குரிய காரணங்கள் என்ன, என்ன பாவங்கள் சமூகத்தில் பரவி கிடக்கின்றன, அவைகளிலிருந்து சமூகம் விடுவிக்கப்பட வேண்டும், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். இவைகள்தான் அனைவரையும் பாதுகாக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அவற்றை விட்டுவிட்டு அக்கிரமங்கள் அநியாயங்கள் பகிரங்கமாக நடைபெறுகின்ற போது மௌனம் காப்போமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹுடைய பிடி கடுமையானது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே நறுமையான சகோதரர்களை, இவ்வாறான செய்திகளை நாம் அறிந்து விளங்கி செயல்படுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.